சனி விரல் அல்லது நடுவிரல், இந்த விரல் சதைப்பற்றோடு நீண்டிருந்தால் அவர் நோய் உடையவர் என்பதையும் மன சஞ்சலத்தை கொடுக்கும் ஒரு நிலை அவருக்கு உண்டு என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அதே விரல் கயிறு போல முறுக்கி கொண்டிருந்தால், சிலருக்கு அவ்வாறு இருக்கும், அந்த மாதிரி இருப்பவர் கொலை செய்வதை பற்றி கவலையோ சஞ்சலமோ ஏற்படாமல் அதை செய்வார். விரல் நீண்டு கூர்மையோடு இருந்தால், அதாவது சனி விரல், அவர் சங்கடங்களையும் தன்னலத்தையும் லட்சியம் செய்ய மாட்டார். சுறுசுறுப்பானவராகவும் தொண்டு செய்ய பிரியப்படுபவராகவும் இருப்பார்.